ஆன்லைன்ல ஜோதிடம் பார்க்க வெறும் 350 ரூபாய் மட்டுமே.
குறைந்த விலை, அப்பாயின்மெண்ட் மூலம் வீட்டில இருந்தே நீங்க பார்க்கலாம். உங்களுடைய பிறந்த தேதி, நேரம், ஊர் மட்டும் வாட்ஸ்அப்ல சொன்னா போதும். நாங்களே உங்களுக்கு ஃபோன் செய்து பலன்கள் சொல்லுவோம். உங்களுக்கு ஏதாவது கேள்வி இருந்தாலும் பின்னாடி கேட்கலாம். ஸோ வாட்ஸ்அப் நம்பர் பார்த்தீங்கன்னா 88 70 10 75 27.
ஆன்மீக சிந்தனை உடைய அன்பர்கள் அனைவருக்கும் அன்பான காலை வணக்கம். இன்னைக்கு நம்மளுடைய பதிவில் வரக்கூடிய நவம்பர் 30ஆம் தேதி அன்று நிகழக்கூடிய அற்புதமான அமாவாசையை பற்றிய சுவாரஸ்யமான தகவல்களையும், இந்த அமாவாசைக்கு பிறகு ஏற்படக்கூடிய கிரக மாற்றத்தின் அடிப்படையில் என்ன மாதிரியான பலன்களை எல்லாம் மிதுனராசி என்பர்கள் அடைய போகிறாங்க அப்படின்னு தாங்க தெரிஞ்சுக்க போகிறோம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நீங்கள் இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருக்கீங்கன்னா மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடக்கூடிய வீடியோக்கள் எல்லாமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக உடனுக்குடன் வந்தடையும். நீங்களும் பார்த்து பயன்பெறலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்துக்களை பொறுத்த வரைக்கும் மாதம் மாதம் வரக்கூடிய அமாவாசையை காட்டிலும் தை அமாவாசை, ஆடி அமாவாசை, புரட்டாசி அமாவாசை, மாசி அமாவாசை போன்றவைகள் எல்லாமே ரொம்பவே சிறப்பு வாய்ந்ததாக பார்க்கப்படக்கூடியது. அதாவது இந்த நாட்களில் முன்னோர்களுடைய வழிபாடுகளை செய்தோம் அப்படின்னா நமக்கு எண்ணற்ற நன்மைகளானது ஏற்படும் அப்படிங்கிறதாங்க காலங்காலமாக கடைபிடித்துட்டு வரக்கூடிய நம்பிக்கை. அது இல்லாமல் இந்த நாள் தான் சிறந்த நாளாகவும் பார்க்கப்படுது. பொதுவாக அமாவாசை தினத்தில் சூரியனும் சந்திரனும் ஒரே நேர்கோட்டில் வருவாங்க. அதாவது ஒன்றை ஒன்று சந்தித்து கொள்ளக்கூடிய நாளாக தான் இந்த நாள் பார்க்கப்படுது. அன்றைய தினத்தில் பார்த்தீங்கன்னா முன்னோர்கள் புண்ணிய லோகத்தில் இருந்து பூமிக்கு வராங்க. இதனால் பிதுர் தேவதைகள் என்ற முன்னோர்களை வழிபட்டு அவர்களுக்கு மரியாதை செய்து அமாவாசை தினத்தில் புதிய காரியங்களை எல்லாம் துவங்கணும் அப்படின்னா நிச்சயமாக நல்லது நடக்கும். அதே போல நற்காரியங்களை எல்லாம் செய்வதனால தீங்கும் நமக்கு ஏற்படாது. முன்னோர்கள் பூமிக்கு வரக்கூடிய தினம் அப்படிங்கிறதுனால தான் இந்த நாள் நல்ல நாளாக பார்க்கப்படுது. பொதுவாக அமாவாசை அன்னைக்கு உலகையே இயக்கக்கூடிய சூரியனும் சந்திரனும் ஒன்று சேர்றாங்க. இதன் மூலமாக ஒரு காந்த சக்தியே ஏற்படுது. அமாவாசை அன்னைக்கு மாமிசம் ஆகாரங்களை எல்லாம் தவிர்ப்பது அப்படிங்கிறது மிகப்பெரிய ஜீவ காருண்யமாக பார்க்கப்படுது. அதனால தான் ஒரு சில விஷயங்களை அமாவாசை தினத்தில் செய்யணும், செய்யக்கூடாது அப்படின்னு வரைமுறைப்படுத்தியிருக்காங்க. அமாவாசை தினம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ரொம்ப ரொம்ப அற்புதமான ஒரு தினமாகவும் பார்க்கப்படக்கூடியது. அதாவது வரக்கூடிய நவம்பர் 30ஆம் தேதி என்று நிகழக்கூடிய அமாவாசை சனிக்கிழமை அன்னைக்கு வந்திருக்கு. திதி ஆரம்பமாகக்கூடிய நேரம் காலை 10:47 ஆரம்பமாகி அடுத்த நாள் மதியம் 12:03 வரைக்குமே இருக்குங்க. இந்த நாளில் முன்னோர்களுக்கு தர்ப்பணம் செய்யணும் அப்படின்னு விருப்பப்படக்கூடியவங்களாம் தாராளமாக செய்யலாம். கூடவே எந்த ஒரு விஷயமும் செய்ய முடியாதவர்கள் உங்களுடைய குலதெய்வம் அருகில் இருக்குன்னா கண்டிப்பாக அங்கே போயிட்டு வாங்க.
குலதெய்வ ஆலயத்தில் நீங்கள் ஒரு தீபம் போட்டு வழிபாடுகள் செய்வதாலையும் நல்ல ஒரு பலனானது கிடைக்கும். மேலும் இந்த தினத்தில் ஏழை எளியவர்களுக்கு, பசியால் வாடக்கூடியவர்களுக்கு உங்களால் முடிந்த ஏதாவது ஒரு உணவை வாங்கி கொடுங்க. அன்றைய தினம் இது போல செய்வதாலையும் மிகப்பெரிய புண்ணியமானது கிடைக்கும். பொதுவாக நம்மளுடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய தோஷம் அப்படின்னா பித்ரு தோஷம் மட்டும்தாங்க. இது நம்மளை மட்டும் பாதிப்பது கிடையாது, நம்மளுடைய சந்ததியினரையும் சேர்த்து பாதிக்கக்கூடியது. அதாவது கடவுளிடமிருந்து கிடைக்கக்கூடிய வரங்களை கூட தட்டி பறிக்கக்கூடிய ஒரு ஆற்றலும் சக்தியும் இருக்குது அப்படின்னா அது இந்த முன்னோர்களுடைய பித்ரு தோஷத்துக்கு இருக்குது. அதனால தான் அமாவாசை தினத்தில் நம்மோடு வாழ்ந்து மறைந்த முன்னோர்களுக்கு நாம் செய்யக்கூடிய கடமைகளை சரியாக செய்யணும். இது நம்மளை காப்பதோடு மட்டும் இல்லாமல் நம்மளுடைய சந்ததியினரையும் காத்து கொடுக்கும். இதை நினைவில் வைத்துக்கோங்க. மாதந்தோறும் வரக்கூடிய அமாவாசையான அந்த ஒரு நாளில் மட்டும் கண்டிப்பாக உங்களுடைய முன்னோர்களை நீங்கள் வழிபாடு செய்யுங்க. இதனால் நல்ல ஒரு பலன் கிடைக்கும். இன்றைய தினத்தில் மனிதர்களுக்கு மட்டும்தான் உணவு கொடுக்கணும் அப்படின்னு கிடையாதுங்க. காகம், பசு, நாய் போன்ற என்ன ஒரு ஜீவராசிகளுக்கு வேண்டுமானாலும் இன்றைய தினத்தில் நீங்கள் உணவு வைக்கலாம், தவறு கிடையாது. ஏதாவது ஒரு வகையில் யாருடைய பசியாவது ஆற்றுங்க. இதனால் முன்னோர்களுடைய ஆசீர்வாதம் உங்களுக்கு கிடைக்கும். இது போல் ஒரு சில விஷயங்களெல்லாம் அமாவாசையில் ஃபாலோ பண்ணிங்கனாவே போதுங்க, நல்ல ஒரு மாற்றமானது கிடைக்கும். இப்போ வாங்க அமாவாசைக்கு அப்புறமா என்ன மாதிரியான பலன்களை எல்லாம் மிதுனராசி என்பர்கள் அடைய போகிறாங்க அப்படின்றதையும் நம்ம தெரிஞ்சுக்கலாம். ராசி மண்டலத்தில் மூன்றாவதாக இருக்கக்கூடிய மிதுனம் ராசி அன்பர்களை பொறுத்த வரைக்கும் பார்த்த உடனே அனைவரிடமும் பாசமாக பழகக்கூடிய குணாதிசயம் அதிகமாகவே இவங்கள்ட்ட இருக்கும். ஸோ அப்படிப்பட்ட உங்களுக்கு இந்த டைமில் இருக்கக்கூடிய கிரகநிலைகளின் அடிப்படையில் ராசிநாதன் புதன் ஆறாவது இடத்துல சஞ்சாரம் செய்கிறாரு. ஸோ மறைந்திருக்கக்கூடிய புதனால நிறைந்த தன லாபம் உங்களுக்கு இருக்கும். சாகாயஸ்தானாதிபதியாக சூரியனோடு இணைந்திருக்கக்கூடிய புதன் சஞ்சரிப்பதாலும் குருவினுடைய பார்வை உங்கள் ராசியின் மீது பதிவதாலும் நல்ல காரியங்கள் எல்லாமே பல விஷயங்கள் உங்களுடைய இல்லத்தில் நடக்க ஆரம்பிக்குங்க. அதே நேரம் பணவரவும் பார்த்தீங்கன்னா ரொம்பவே திருப்திகரமாகவே இருக்கும். திருமணம் போன்ற சுபகாரியங்கள் இல்லத்தில் நடக்கிறதுக்கான வாய்ப்புகள் எல்லாம் அதிக அளவில் காணப்படுது. இந்த மாதம் இருக்கக்கூடிய குருவினுடைய வக்ரமானது ரிஷபராசியில சஞ்சரிக்கக்கூடிய குரு பகவான் இந்த டைம் ஃபுல்லாவே உங்களுக்கு வக்ரம் அடைந்திருக்கிறாரு. வக்ரம் அடைந்த குரு பகவான் உங்களுடைய ராசிக்கு 7 மற்றும் 10 ஆகிய இடங்களுக்கு அதிபதியா இருக்கக்கூடியவருங்க. அவர் வக்ரம் பெற்றுவது நன்மைதான் உங்களுக்கு. இதன் மூலமாக உங்களுக்கு சுப செய்திகளானது கண்டிப்பா சேருங்க. அதே போல் எந்த ஒரு விஷயமா இருந்தாலுமே நீங்கள் துணிந்து எடுக்கக்கூடிய முடிவுகளில் வெற்றியானது கிடைக்கும். தொழில் ரீதியாக நீண்ட நாட்களாக செயல்படுத்த முடியாத ஒரு சில திட்டங்களை கூட இப்போ நீங்கள் செயல்படுத்தி காட்டி மிகப்பெரிய மகிழ்ச்சி அடைவீங்க. வாடகை கட்டிடத்தில் நடைபெற்றிருக்கக்கூடிய உங்களுடைய தொழிலை இப்போ சொந்த கட்டிடத்திற்கு மாற்றக்கூடிய முயற்சிகளானது கைகூடி வருங்க. உயர்ந்த மனிதர்களுடைய ஒத்துழைப்பு இப்போ உங்களுக்கு இருக்கும். ஸோ இதனால் நல்ல காரியங்கள் எல்லாம் நடைபெறத்துக்கான வழிகள் எல்லாம் பிறக்க ஆரம்பிக்கும். வியாபாரத்தில் விருத்தியானது ஏற்படுறதுக்கும் வாய்ப்பு இருக்கு. மேலும் உங்களுக்கு இதுவரைக்கும் தொல்லை கொடுத்தவர்கள் கூட விலக ஆரம்பிப்பாங்க. இந்த நாட்களில் சனி மற்றும் செவ்வாயினுடைய பார்வையும் உங்களுக்கு இருக்கு. ஸோ கும்பத்தில் சஞ்சரிக்கக்கூடிய சனியை உங்களுடைய கடகத்தில் சஞ்சரிக்கக்கூடிய செவ்வாய் பார்க்கறாரு.
மேலும் உங்களுடைய ராசிக்கு 6, 11 ஆகிய இடங்களுக்கு அதிபதியாக இருக்கக்கூடிய செவ்வாய் சனியின் மீது அவருடைய பார்வை வந்து பதியக்கூடிய நேரத்தில் உத்தியோகத்தில் நல்ல மாற்றம் உங்களுக்கு இருக்கும். ஒரு சிலருக்கு ஊர் மாற்றங்கள் கூட ஏற்படலாங்க. ஊதிய உயர்வோட வரக்கூடிய மாற்றங்களை நீங்கள் உபயோகப்படுத்திக்கோங்க, ரொம்பவே நல்லது. வெளிநாட்டு வேலைக்காக முயற்சித்துட்டு இருக்கக்கூடிய அன்பர்களாக இருக்கீங்களா? உங்களுடைய முயற்சிகள் எல்லாமே இப்போ பலிதமாகும். நல்லா கைகூடி வரத்துக்கும் சான்ஸ் இருக்குங்க. மேலும் பூமி மண் விற்பனை செய்யக்கூடிய அன்பர்களாக இருக்கீங்கன்னா நல்ல ஒரு லாபத்தை இந்த டைமில் வந்து பார்ப்பீங்க. மேலும் உங்களுக்கு சுக்கிரனுடைய பெயர்ச்சியும் இருக்கு. ராசிக்கு 5, 12 ஆகிய இடங்களுக்கு அதிபதியாக இருக்கக்கூடிய சுக்கிர பகவான் 12க்கு அதிபதியாக 8ல் வந்து சஞ்சரிக்கிறாரு. இது உங்களுக்கு அட்டகாசமான ஒரு அமைப்புன்னு சொல்லலாம். ஒரு யோகமான அமைப்பு தான். திட்டமிடாமல் நீங்கள் செய்யக்கூடிய காரியங்களில் கூட இப்போ உங்களுக்கு வெற்றி கிடைக்கும். திறமைக்குரிய அங்கீகாரம் கிடைக்கக்கூடிய அற்புதமான காலகட்டமும் கூட. கொடுக்கல் வாங்கல் விஷயங்கள் பார்த்தீங்கன்னா ரொம்பவே சுமூகமாக வந்து நடக்க ஆரம்பிக்கும். உங்களுக்கு வாரிசுகளாக இருக்கக்கூடிய குழந்தைகள் மீது மட்டும் மேற்பார்வையானது உங்கள் மீது இருக்கிற மாதிரி வந்து பார்த்துக்கோங்க. பாக பிரிவினை செய்யப்பட்ட சொத்துக்களில் பிரச்சனைகள் ஏதாவது உங்களுக்கு வந்து இப்போ தலை தூக்குறதுக்கும் வாய்ப்பு இருக்குது. ஸோ அது போல் ஏதாவது பிரச்சனைகள் இருக்குது அப்படின்னா முடிந்த அளவுக்கு சால்வ் பண்ணிக்கோங்க. இந்த காலகட்டங்களில் உங்களுடைய ராசியில் சஞ்சரிக்கக்கூடிய செவ்வாய் உங்களுடைய ராசியில் வக்ரத்தை வந்து ஏற்படுத்துகிறாரு. அதாவது ராசிக்கு 6, 11 ஆகிய இடங்களுக்கு அதிபதியாக இருக்கக்கூடிய செவ்வாய் 6க்கு அதிபதியாக வக்ரம் அடைய போறாருங்க. இதனால உத்தியோகத்தில் பிரச்சனைகளானது தலை தூக்கலாம். உயர்ந்த மனிதர்களிடம் கூட ஒரு சில பகை உணர்வுகளானது உங்களுக்கு ஏற்படும். இடம் பூமி சம்பந்தப்பட்ட வகையில் செய்யக்கூடிய முயற்சிகளில் சின்ன சின்ன தாமதங்களானது உங்களுக்கு ஏற்பட ஆரம்பிக்கும். இது வந்து செவ்வாய் வக்ரம் அடையக்கூடிய காலகட்டத்திற்கு அப்புறமா, அதாவது கார்த்திகை மாதம் 18ஆம் தேதிக்கு அப்புறமா இந்த விஷயம் நடக்கும். தேக ஆரோக்கியத்தை பொறுத்த வரைக்கும் இந்த காலகட்டங்கள் அனைத்துமே வந்து சீராக இருக்குங்க. சீராக இருக்கிறதுக்காக நீங்கள் என்னென்ன மருத்துவ முறைகள்லாம் எடுக்கிறீங்களோ அதெல்லாம் உங்களுக்கு கை கொடுக்க ஆரம்பிக்கும். புதிய மனிதர்களுடைய சந்திப்பால பொருளாதார நிலையானது உயர்ந்து காணப்படும். இருந்தாலும் உங்களுக்கு வரவை காட்டிலும் செலவுகளானது இருக்கிறதுக்கும் வாய்ப்பு இருக்கு. பொது வாழ்க்கையில் இருக்கக்கூடிய அன்பர்களுக்கெல்லாம் நல்ல திருப்பங்களானது ஏற்படும். அதே போல வியாபாரம் மற்றும் தொழில் செய்யக்கூடிய அன்பர்களுக்கு இந்த டைம்ல உங்களுக்கு நன்மைகள் தாங்க நடைபெற போகுது. உத்தியோகத்தில் இருக்கக்கூடியவங்களுக்கெல்லாம் தடைப்பட்ட பதவி உயர்வுகளானது இப்போ தானாகவே வந்து சேர ஆரம்பிக்கும். கலைஞர்களை பொறுத்த வரைக்கும் எதிர்பார்ப்புகள் அனைத்தும் நிறைவேறக்கூடிய நேரம். கல்வி பயிலக்கூடிய மாணவ மாணவிகளுக்கு இந்த நாட்கள் ஆசிரியர்களுடைய ஆதரவோட ரொம்ப ரொம்ப திருப்திகரமாக இருக்கும். பெண்களை பொறுத்த வரைக்கும் வருமானம் உங்களுக்கு ரொம்ப திருப்தியாக இருக்கும். இருந்தாலுமே கூட அதிகப்படியான விரயங்களை சந்திக்கிறதுக்கும் சான்ஸ் இருக்குது. ஸோ இந்த காலகட்டத்தில் சுப செலவுகளை மேற்கொள்கிற மாதிரி என்ன விஷயம் வேணாலும் நீங்கள் செய்து உங்களுடைய செலவுகளை வந்து சுப செலவுகளாக மாற்றுவது உங்களுடைய புத்திசாலித்தனம். மேலும் இந்த நாட்களில் உங்களுடைய பண தேவைகளை எல்லாம் பூர்த்தி செய்யக்கூடிய நாட்களாக நவம்பர் 21, 22, 26, 27 டிசம்பர் 8, 9, 12, 13 ஆகிய நாட்களும் வந்து அமைந்திருக்கு.
மேலும் உங்களுடைய மகிழ்ச்சி தரக்கூடிய நிறமாக ஆரஞ்சு நிறம் காணப்படுது. ஸோ இந்த நாட்களில் என்ன மாதிரியான விஷயங்களை எல்லாம் மிதுனராசி என்பர்களாக நீங்கள் அடைய போகிறீங்க அப்படிங்கிறத பற்றியும் அமாவாசையை பற்றி நிறைய சுவாரஸ்யமான தகவல்களையும் பார்த்து தெரிஞ்சிட்ருப்பீங்கன்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். இது மட்டும் இல்லாமல் இது போல் நிறைய இன்ட்ரெஸ்டிங்கான நியூஸ் பார்த்தீங்கன்னா நம்ம சேனலில் தினம்தோறுமே அப்டேட் பண்ணிட்டு தாங்க இருக்கும். இது வரைக்கும் நீங்கள் பார்க்கலன்னா நம்ம சேனலை விசிட் பண்ணி பாருங்கள். உங்களுக்கு அதில் இருக்கக்கூடிய தகவல்கள் அனைத்தும் பிடிச்சிருக்கு அப்படின்னா மறக்காமல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலியோட ஷேர் பண்ணிக்கோங்க. அவர்களும் பார்த்து பயன்பெறட்டும். இந்த பதிவில் இருக்கக்கூடிய தகவல்களை போல் நிறைய இன்ட்ரெஸ்டிங்கான நியூஸ்லாம் நீங்கள் உடனுக்குடன் பார்த்து தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு தொடர்ந்து ஃபாலோ பண்ணுங்கள். மீண்டும் இது போல் நிறைய ஆன்மீகம் சார்ந்த தகவல்களோட மற்றொரு ஆன்மீக பதிவில் சந்திக்கலாம்.